கட்சியில இத்தனை பொம்பளைகள் இருக்கும்போது உனக்கு பழகிறதுக்கு போயும் போய் அந்த மூஞ்சி தான் கிடைச்சுதான்னு என் பொண்டாட்டியே என்கிட்ட கேட்டான்னு சீமான் தன்னோட அரசியல் லாபத்துக்காக தன் மனைவி கயல்விழியவே காட்டி கொடுத்த மாதிரியே இன்னைக்கு அன்புமணி ராமதாச அரசியல் லாபத்துக்காக நொன்னம் காட்டி கொடுத்துருக்கிறாரு. அன்புமணி ஒரு தத்து, அவருக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாத, அதுக்கெல்லாம் அவர் சரிப்பட்டு வரமாட்டாரு. ஆனாலும் என்ன பண்றது, அன்புமணியார் என்னோட மகரா போயிட்டாரு, அப்புறம் என்ன பண்றது, நான் தான் பெரிய மனசு பண்ணி போனா போகுதுன்னு பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவரா அவர் ஆக்கினேன் அப்படின்னு ஐயா ராமதாஸ் அண்ணன் சீமான்ட்ட சொன்னதா நொன்னன் சீமானே இன்னைக்கு பிரஸ் மீட்ல ஒரு புது கதையை அவுத்து விட்டுருக்கிறாரு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இது வரைக்கும் தமிழ் ஊரும் நல்லுலகம் பார்த்திருக்காத மாதிரியே வரலாற்றிலேயே இல்லாத மாதிரியே சம்பந்தப்பட்டவங்க உயிரோட இருக்கும் போதே, சம்பந்தப்பட்டவங்க ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே நொன்ன அவரு என்கிட்ட இப்படி சொன்னாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. கூடுதலா எங்க அப்பா ராமதாஸ்ன்னு அண்ணனின் ஆயிரத்தி ஒரு அப்பாக்கள்ல ராமதாஸையும் ஒரு அப்பாவா சொருவி விட்டுருக்கிறாரு. அங்க பாட்டாளி மக்கள் கட்சியில இப்ப இருக்கு இப்ப இருக்கிற பஞ்சாயத்து வாரிசுகள் சம்பந்தமான பஞ்சாயத்து தான். அன்புமணிக்கு அவரோட அக்கா மகனை ராமதாஸ் உள்ள கொண்டு வர்றது பிடிக்கல, அதுக்கு தான் அன்புமணி முறுக்கிட்டு கிடக்கிறாரு. ரத்த சொந்தம் ஒருத்தர் உள்ள வந்தா தன்னோட பதவிக்கே ஆப்பா போயிருமான்னு ராமதாஸ் மகன் அன்புமணி பதறதே அதுக்காக தான் வைங்க. இதுல நொன்னன் சீமான் வாலண்டியரா போய் எங்கப்பா ராமதாஸ் அவர் மகன் நானு அப்படின்னு வண்டியில ஏறுறாரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. என்ன நடந்தாலும் நமக்கு என்டர்டைன்மெண்ட் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுல இருக்கிற இன்னும் கூடுதலான சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே அண்ணனின் ஆறுயிர் தம்பி அன்பு இளவல் அண்ணாமலையார் நடத்தினார் இல்லையா சாட்டையடி பஞ்சாயத்து ஒண்ணு, அது சம்பந்தமா நொன்ன இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறாரு. முதல்ல நொன்ன இன்னைக்கு ஊத்துன உரைய, ஐ மீன் ஆத்துன உரைய பார்த்துட்டு வந்துருங்க.
இப்ப களத்துல இறங்கி நீங்க போராடிட்டு இருக்கீங்க. இதே வேளையில வந்து சாட்டையில அடிச்சுக்கிட்டா இந்த திமுக ஆட்சி அகற்றிடலாம் அப்படின்னு வந்து அண்ணாமலை பண்றாரு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அந்த செயல் வந்து நீங்கள் அதை ஏற்கிறீங்க எதிர்க்கிறீங்க. ஆனால் அவர் அவருடைய கோபத்தை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. தம்பியுடைய அணுகுமுறை வந்து அது இப்போ இப்போ கேட்கும்போது எதுக்கு இப்படி இவ்வளோ தூரம் முடிவு எடுக்க வேண்டியதில்லை. இப்போ எனக்கு கூட தான் கோபம் இருக்குது. இப்போ அதில் குற்றவாளியை சாட்டிட்டு அடிக்கணும் மீது நம்ம போய் அதுக்கு அடிச்சுக்கணும், அது அது தேவையில்லாத கஷ்டமாக இருந்து கேட்கும்போது. ஆனாலும் அவருக்குள்ளே இருக்கிற அந்த கோபத்தை வந்து எல்லாருக்குள்ளே இருக்கிற கோபம் ஒரு தலைவராக அவர் சொல்ல வேண்டியது வருது, வெளிப்படுத்துறத அப்படி அப்படி வெளிப்படுத்திட்டாரு. அதனால அதை போய் அதை விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவருடைய உணர்வு அதை அப்படி வெளிக்காட்டு.
ஆக்சுவலா அண்ணாமலை அன்னைக்கு சாட்டையை வச்சுக்கிட்டு பண்ணுன அந்த சேட்டைங்கிறது கேவலமான ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், படு பயங்கர பிற்போக்குத்தனமான ஒரு கவன ஈர்ப்பு, அவ்வளவுதான். அதுல புனிதப்படுத்துறதுக்கெல்லாம் ஒரு கூந்தலும் இல்லை. அதுல அன்னைக்கு அண்ணாமலையோட வலியை பார்த்தேன் எலியை பார்த்தேன்னு எவனாவது பேசுறான்னா அவனும் அண்ணாமலையோட சேர்ந்த ஒரு கேவலமான அட்டென்ஷன் சீக்கிங் பார்ட்டின்னு தான் அர்த்தம். இப்போ ஊருக்குள்ள எல்லாரும் கோவணம் கட்டிக்கிட்டு திரியும் போது ஒருத்த மட்டும் கோவணத்தை உருவி வீசிட்டு பப்ளிக்ல மணி மணின்னு ஆட்டிக்கிட்டு பப்பரப்பேன்னு திரியிறான்னு வைங்க, பார்க்குற அத்தனை பேரும் மற்றதோட சேர்த்து அவன் மணியையும் உத்து பார்க்க தான் செய்வாங்க. அது ஒரு மேட்ருன்னு நாலு நாளைக்கு பேச தான் செய்வாங்க, அவ்வளவுதான். அதுக்காக அவன் நெஞ்சுக்குள்ள வலி இருக்குதே அது இருக்குதே அப்படின்னு அர்த்தமாகுமா? கேவலமான அட்டென்ஷன் சீக்கிங் பண்றான்னு அர்த்தம், அவ்வளவுதான். இன்ஃபேக்ட் சங்கிகள்லயே கடைஞ்செடுத்த கிறுக்க கூமுட்ட சங்கிகளை தவிர வேற யாரும் அதை சீரியஸா எடுத்துக்கல. அண்ணாமலையும் அவர் நெஞ்சில் இருக்கிற மயிரும் தான் எங்களுக்கு தெரிஞ்சதே தவிர அதை தாண்டியெல்லாம் அதுல பேசுறதுக்கு ஒரு மயிரும் இல்லைங்கிறது தான் சங்கிகள்லயே பெரும்பான்மையான சங்கிகளோட கருத்தா இருக்குது. அண்ணாமலை ஆள் வச்சு அழுவ சொன்ன அந்த அஞ்சாறு பெண்களை தவிர வேற யாருமே அதை சீரியஸான மேட்டரா பார்க்கல. ஆனா நொன்னனுக்கு அண்ணாமலை அவருடைய மார்பு, அதுல இருந்த மயிறு, அதுக்கெல்லாம் தாண்டி நெஞ்சுக்குள்ள இருந்த வலி வேதனையெல்லாம் தெரியுதுன்னா என்ன சொல்றது? நொன்னனுடைய நாக்பூர் விசுவாசம்ங்கிறத பட்டவர்த்தனமா தெரியுதுன்னு தான் அர்த்தம். நாக்பூர் வச்சு ஊத்துற சூப்பை குடிச்சிட்டு இந்த நாய் அவங்களுக்கு விசுவாசமா வாலாட்டுதுன்னு அர்த்தம். அர்த்தம் என்ன அர்த்தம்? அதுதான் உண்மை. இப்போ நம்ம ஊர்ல நடந்த மாதிரியே ஒரு சம்பவம் குஜராத்லயும் நடக்குதுன்னு வைங்க. ஒரு பெண் பெரிய அளவுக்கு குஜராத்ல பாலியல் வல்லுறவுக்கு ஆளாகிறாங்க. அதை கண்டிச்சு குஜராத் காங்கிரஸ் தலைவர் அண்ணாமலை இங்க பண்ணின மாதிரியே அங்க ஒரு விஷயத்தை பண்றாரு. பிஜேபி ஆட்சியிலிருந்து போற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன், குஜராத் பிஜேபி அரசுக்கு எதிரான என்னோட எதிர்ப்பை வலுவா காட்டுறதுக்காக நான் என்னையே சாட்டையால் அடிச்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் அண்ணாமலை மாதிரியே செஞ்சு காட்டுறாருன்னு வைங்க. அந்த வீடியோ பெரிய அளவுக்கு இந்தியா முழுக்க வைரல் ஆகுது, அந்த விஷயமே பேசு பொருள் ஆகுதுன்னு வைங்க. அப்ப நொன்னங்கிட்ட கேக்குறாங்க, அண்ணன் இதே மாதிரிதான் பதில் சொல்லுவாரா? அது வந்து தம்பி அந்த செயல் சரியா தப்பாங்கிறது வேற விஷயம், நமக்கு அதுல உடன்பாடு இருக்குதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா பெண்களை பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசோட கடமை கடமை தானே. அதை செய்யாத குஜராத் அரசு தானே காங்கிரஸ் தலைவர் கண்டிச்சிருக்கிறாரு. அப்போ நம்ம அதை ஆதரிக்கணும் தானே. அதை ட்ரோல் பண்றதுல என்ன இருக்குது? அவர் நெஞ்சுக்குள்ள எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்திருந்தா தன்னையே சாட்டையால் அடிச்சுக்கிற முடிவை எடுத்திருப்பாரு அப்படின்னு காங்கிரஸ் ஆதரிச்சு நொன்னம் பேசியிருப்பாரா? வாய்ப்பே கிடையாது. ஈரேழு உலகத்துக்கும் கேட்கிற மாதிரியே தொற தொறன்னு திறந்திருப்பாரு. காங்கிரஸுக்கு பெண்களின் பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்கு என்ன தம்பி தகுதி இருக்குதுன்னு ஆரம்பிச்சு நேரா நேரு காலத்துக்கு போயிருப்பாரு. நேரு காலத்துல அப்படி நடந்தது, இந்திரா காலத்துல இப்படி நடந்ததுன்னு வந்து கேரளாவில் காங்கிரஸ் தான் ஆளுது, அங்க பெண்களுக்கு எதிராக அத்தனை அநியாயம் நடக்குது. கர்நாடகாவில் மட்டும் என்ன வாழுது, அங்கேயும் காங்கிரஸ் தான். காங்கிரஸுக்கு பெண்களின் பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி கூந்தல் இருக்குதுன்னு நொன்ன நீட்டி முளைக்கிருப்பாரு, முரட்டு முட்டு முட்டியிருப்பாரு. கேட்கிறவங்கள ஆல்மோஸ்ட் பாதி பேரு அண்ணனோட அந்த பேச்சுக்கு கன்வின்ஸே ஆயிருப்பாங்க. கரெக்டாக தான் போலயே, காங்கிரஸ் தான் அநியாயத்துக்கு அநியாயமான ஆட்சியை நடத்தும் போலயே, பிஜேபி ஓரளவுக்கு பரவாயில்ல போலயே அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைப்பாங்க. அதை நோக்கி தான் அண்ணன் அந்த நேரேட்டிவையே தள்ளிக்கிட்டு போவாரு. இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னு ஒரு குடியை கெடுக்கிற விஷயத்த பிஜேபி கொண்டு வருது. அது சம்பந்தமா நொன்னங்கிட்ட கருத்து கேட்குறாங்க. அதை ஆதரிக்கிறேன், எதிர்க்கிறேன். ஆதரிக்கிறதா இருந்தால் எதனால அதை ஆதரிக்கிறேன், எதிர்க்கிறதா இருந்தால் எதனால அதை எதிர்க்கிறேன் அப்படின்னு தானே நொன்னன் கருத்து சொல்லணும். அதை விட்டுவிட்டு நேராக ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் என்ன சொன்னாருங்கிற அந்த கதைக்கு போயிட்டாரு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை ஆதரிச்சாருங்க, அவர் மகன் ஸ்டாலின் அதை எதிர்க்கிறாருங்க, பாருங்க திமுகவோட பித்தலாட்டத்தை அப்படின்னு சங்கிகள் பேசுற மாதிரியே நொன்னனும் பேசுறாரு. ஏன்டா ஆமா குஞ்சுகளா, இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரியுதா? பிஜேபிக்கு ஒரு பாதிப்பு வரும்போது மட்டும் உங்க நொன்னனுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைகள்லாம் அப்படியே அக்யூரேட்டா அச்சு பிசங்காம ஞாபகத்துக்கு வரும். அதுவே பிஜேபி ஒரு பிரச்சனையை கிளப்புதுன்னா அண்ணனுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி கூட ஞாபகத்துக்கு வராது, அப்படியே மறந்து போயிடும். இப்போ ஆறு மாசம், அதிகபட்சம் ஆறு மாசம் தான் இருக்கும். டெல்லியில அந்த மல்யுத்த வீராங்கனைகள்லாம் பிஜேபி எம்பிக்கு எதிராக பாலியல் வன்புணர்வு புகாரை கொடுத்து போராடினதும் அதுக்கு பிஜேபி கவர்மெண்ட் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாம அவங்களையெல்லாம் குற்றவாளிகள், எதிர்கட்சிகள் தூண்டுதலின் பேரில் அவங்க எல்லாம் இப்படி செயல்படுறாங்கன்னு பாதிக்கப்பட்டவங்களையே குற்றவாளி ஆக்கின அந்த கதையெல்லாம் அதிகபட்சம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் நடந்தது. அதெல்லாம் ஏன்டா ஆம குஞ்சுகளா உங்க நொன்னனுக்கு இப்ப ஞாபகம் வர மாட்டேங்குது? இப்ப குஜராத் பில்கிஸ் பானு பில்கிஸ் பானு கேஸ்ல குற்றவாளிகளா வெளியே வந்தவங்களுக்கெல்லாம் பிஜேபி காரனுங்க முட்டாய் கொடுத்து கொண்டாடினாலே அந்த கேவலமெல்லாம் ஏன் உங்க நொன்னனுக்கு ஞாபகம் வரல? மணிப்பூர்ல இன்னைக்கும் பெண்களுக்கு மட்டும் இல்ல ஆண்களுக்கு எதிராகவும் அத்தனை கொடூரங்கள் நடக்குது, அதை தடுக்க முடியாம இவங்க ஈண்டு இழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்களே, இதெல்லாம் உங்க நொன்னனுக்கு ஏன்டா ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே? ஏன்டா அருவு கட்ட ஆம குஞ்சுகளா, புரியுதா? பிஜேபிக்கு பாதிப்புனா மட்டும்தான் ஐம்பது வருஷம் ஐநூறு வருஷம் கதையெல்லாம் நொன்னனுக்கு ஞாபகத்துக்கு வரான். இல்லைன்னா அண்ணா அத்தனையும் மறந்துடுவாரு, அவ்வளவுதான். எப்படியும் நான் என்ன சொன்னாலும் பிஜேபி அங்கிளும் ஒரு மாதிரி நல்லவர் தான், எங்க அண்ணனும் நல்லவர் தான், இந்த திமுக காரனுங்க தான் திருட்டு பையனுங்க அப்படிங்கிறதுல தான் நீங்க வந்து நிக்க போறீங்க. அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. முடிஞ்சா அதையெல்லாம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி தான் அன்புமணியை பத்தி பேசும்போதும் நொன்ன சீமானுக்கு இந்த வாரிசு அரசியல் குடும்ப அரசியல்ங்கிறதெல்லாம் அப்படியே மறந்து போயிடும். அந்த செலக்டிவ் அம்னீசியாங்கிற வியாதி அங்கேயும் கரெக்டா வந்துடும்.
குடும்ப அரசியல் இல்லைன்னு சொல்ல கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா வலிமையா குடும்ப அரசியல் தான் வருது.
எனக்கு தெரியும், எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு எங்கள் ஐயா தெரியும். நான் ஒரு மகன் போல அவர்கிட்ட இருந்து வளர்ந்தவன். என் மேலே ரொம்ப பேருண்டு. என் நெத்தியில் பாரு ஏதாவது சாதி எழுதியிருக்கா அப்படின்னு கோபத்தில் என்கிட்ட கேட்டதெல்லாம் இருக்கு. இந்த சமூகம் சொல்கிற மாதிரி அவர் பொதுவாக தான் வந்தார். அவர் வரும்போது சரியாக தான் வந்தார். அவரை காலம் கொண்டு இங்கே சுருக்கி வச்சுட்டுது. அப்போ அவர் முதல்ல அவர் சொன்னார், நான் தளி தெளில்மலை கொடுத்தேன், ஒவ்வொன்றா சொல்லி வந்தார் என்னென்ன நடந்ததுன்னு. கடைசியாக வழியே இல்லாமல் தான் அன்பை கொண்டு நம்ம நிறுத்த வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு எனக்கிட்ட சொன்னதை நான் சொல்கிறேன். அப்படி இப்போ அவர் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாரு. நான் எல்லாருக்கும் தான் வாய்ப்பு கொடுத்து பார்த்தேன், அது சரியாக வரல, வழி இல்லாமல் கொடுத்தேன்னாரு. அப்போ அதை அதை போய் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, ஒரு
கட்சி தலைமையே வேற வழி இல்லாம தான் அப்படி குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டிய நிர்பந்தம் தமிழ்நாட்டில் இருக்கா?
அது அப்படி சொல்ல முடியாது, அப்படின்னு சொல்ல முடியாது.
இதுவே இந்த மாதிரியான ஒரு சண்டை பாட்டாளி மக்கள் கட்சியில அன்புமணிக்கும் அவர் தகப்பனார் ராமதாசுக்கும் இடையில நடக்குதுல்ல அதிகார சண்டை. கட்சியில முற்று முழு அதிகாரம் யாருக்கு, அந்த கட்சிங்கிறதே முழுமையா யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற அந்த உட்கட்சி சண்டை நடக்குது இல்லையா? இதே மாதிரியான ஒரு சண்டை டிஎம்கேவில் நடந்திருந்தா, ஸ்டாலினுக்கும் அவர் மகன் உதயநிதிக்கும் இடையில இப்படி ஒரு சண்டை நடந்திருந்தா, அதுவும் பப்ளிக்கா பொதுவில் வீடியோ எவிடன்ஸ் எல்லாம் வெளியில வர்ற மாதிரி அந்த சண்டை நடந்திருந்தா நொன்ன இப்படிதான் பேசியிருப்பாரான்னு வேற லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டாரு. டிஎம்கேங்கிறது ஒரு கம்பெனிங்க, நான் அப்ப இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதை ஒரு கட்சின்னு நீங்க எல்லாம் நம்புனா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. டிஎம்கேங்கிறது கலைஞர் குடும்பத்தோட ஒரு ப்ராப்பர்ட்டி. கலைஞர் தன்னோட ப்ராப்பர்ட்டியை அவர் மகன் ஸ்டாலினுக்கு கொடுத்துட்டு போனாரு, அதை ஸ்டாலின் அவர் மகன் உதயநிதிக்கு கொடுக்குறாரு. அது ஒரு ப்ராப்பர்ட்டி. அப்பன் பேர்ல இருந்து மகனுக்கும், மகன் பேர்ல இருந்து பேரன் பேருக்கும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு தான் போவான். அதை ஒரு கட்சின்னு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் வாரிசு அரசியலோட உச்சங்க அப்படின்னு நொன்ன வேற லெவல்ல சீறி இருக்க மாட்டாரு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, வாரிசு அரசியல்ங்கிற அந்த விமர்சனத்திலிருந்து பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணியும் ராமதாசையும் காப்பாத்துறோங்கிற பேர்ல நொன்ன அன்புமணி ஒரு டுபாக்கூர்னு பட்டவர்த்தனமா பப்ளிக்கா பேசிட்டு போயிட்டாரு. இதுதான் இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. ஆக்சுவலா நாளைக்கு யாராவது அன்புமணி மேல பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் யாராவது அன்புமணி மேல விமர்சனம் வைக்கிறாங்கன்னு வைங்க, ஏங்க உங்களுக்கு அரசியலே தெரியாதாமே, பெரிய ஐயா போனா போகுதுன்னு பெரிய மனசு பண்ணி தான் உங்களுக்கு கட்சியை கொடுத்தாராமே, யாருமே சிக்காம வேற வழி இல்லாம தான் உங்ககிட்ட அந்த தலைவர் பதவி வந்துதான், அதனாலதான் அந்த கட்சி இன்னும் பெரிய அளவுக்கு டெவலப் ஆகாமையே இருக்குதான் அப்படின்னு விமர்சனம் வச்சா அன்புமணி தன் தொண்டர்கள் மேல கோவப்படுறதுல எல்லாம் ஒரு அர்த்தமும் இல்லை. நேரா போய் ஐயா ராமதாஸ் சட்டையை பிடிச்ச நீங்க அந்த நாய்கிட்ட இப்படி சொன்னீங்களா, என்ன வேற வழி இல்லாம தான் தலைவராக்கணும்னு நீங்க அந்த நாய்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு அழுத்தம் திருத்தமா கேட்டு அதுக்கு அவர் பதில் சொன்னா, எந்த நாய்கிட்ட நான் சொல்லலையே, எந்த நாய் சொன்னா நான் அப்படி சொன்னேன்னு எனக்கு எந்த நாயையும் தெரியாத அப்படின்னு அவர் சொன்னா நேரா நொன்னனை தூக்கி போட்டு அன்புமணி ஐயா மிதி மிதின்னு மிதிக்கணும். அப்படி நடந்தா மட்டும்தான் சின்ன ஐயா மேல பெரிய ஐயா பெரிய மரியாதை வச்சிருக்கிறதா அர்த்தம் வரும். இல்லைன்னா நொன்னன் சொன்னதுதான் உண்மைங்கிற மாதிரி ஆக சின்ன ஐயா மேல பெரிய ஐயாவுக்கு எந்த மரியாதையும் கிடையாதுங்கிற மாதிரி தான் அர்த்தம் வரும். ஐயாக்கள் தான் கூடி ஒரு முடிவெடுக்கணும். நொன்னனை மிதிக்க வேண்டாமாங்கிறத ஐயாக்கள் தான் கலந்து பேசி முடிவெடுக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு தான் நொன்ன சம்மந்தப்பட்டவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அவங்க சம்பந்தமா எதையும் பேசுறதே கிடையாது. ஆனா இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஏதாவது உள்ள விட வேண்டியதை, ஐ மீன் மத்தியானம் லஞ்சு கிஞ்சு சாப்பிடாம வந்து பசி மயக்கத்துல உளறிட்டாரா என்னன்னு தெரியல.
மொத்தத்தில் பிஜேபிக்கு ஒரு பாதிப்பு வரும்போது பிஜேபியால் பெண்களுக்கு நடந்த பாதிப்பெல்லாம் நொன்னனுக்கு செலக்டிவாக மறந்து போயிடும். அதுவே அந்த பக்கம் ஐயா ராமதாஸுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது வாரிசு அரசியலுங்கிற வார்த்தையே டோட்டலாக நொன்னனுக்கு மறந்து போயிடும். இப்படி அப்பப்போ தேவைப்படும் போது மட்டும் அண்ணனுக்கு குறிப்பிட்ட சில விஷயங்கள் மறந்து போகுது இல்லையா? இந்த வியாதிக்கு டெக்னிக்கலாக இங்கிலீஷில் என்ன பேருன்னுலாம் எனக்கு தெரியாத, நான் வச்சிருக்கிற பேர் நாக்பூர் நக்கி, அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.